இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் முந்நூற்றி அறுபது. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தொன்று எழுநூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ இருபத்தொன்னாந்தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு எட்நூற்றி இருபத்தெட்டு. சரிங்களா? ரிசல்ட்டில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேற்று அன்சோல்டான திருப்பி தான் அடிச்சிருக்காங்க. பட் இந்த லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு எதையும் மேட்ச் பண்ணிங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். எட்டு எட்டு ஏழு ஏழு, சென்டரில் இங்கே எட்டு இங்கே ரெண்டுன்னு இருக்கும். ஸோ ஒரே மாதிரி பேட்டர்னில் தான் வந்திருக்கு. ஸோ அப்போ guessing பூரா முழுக்க முழுக்க எல்லாம் ஒரே நம்பர் அந்த எட்டு ஏழுலேயே தான் வரும். ஸோ எட்டு ஏழு கூட நீங்கள் ஒரு செட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ இங்கேயே நான் சொல்லிடுறேன் அதை. ஸோ அதுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம எட்நூற்றி இருபத்தெட்டுக்கு எந்த மாதிரி guessing கொடுத்துன்னு பார்க்கலாம். நான் தெளிவாக ரொம்ப இதாக சொன்னேன், பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஷோராக இறங்குதுங்க எட்டாம் நம்பர் அப்படின்னு தெளிவாக சொன்னேன். ஸோ வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ரெண்டு நாளாக தோற்றுட்டு வர கண்டிப்பாக இது இன்றைக்கி வந்து எட்டாம் நம்பர் நிறைய கணக்கில் வருது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு போர்டில் வருதுங்க அப்படின்னு தெளிவாக சொன்னேன். பாருங்கள், பி போர்ட்லேயும் நான் மேட்ச் பண்ணியிருப்பேன். ஸோ ரெண்டாம் நம்பர் நான் ஏ போர்டில் மேட்ச் பண்ண அப்படியே போர்டு ஜம்ப் ஆகி உட்காந்துருக்கோம், அவ்வளோதான். சிங்கிள் போர்டில் நமக்கு டேரெக்டாகவே பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? சி போர்டில் எட்டாம் நம்பர் வருன்றதை தெளிவாக சொல்லிட்டோம். ரொம்ப நாள் பெண்டிங் நம்பர், ஸோ கண்டிப்பாக வரும் அப்படின்றத அடித்து சொன்னோம். ஸோ எட்டாம் நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ எப்படி பார்த்தாலும் போர்டு நமக்கு வந்து எட்டாம் நம்பர் நம்ம சொன்னது வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? Mass hit C board hit ஆனாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். அது எப்படி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நான் எட்டாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். சரிங்களா? இங்கேயும் ஒரு டபுள் எயிட் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம் எட்டு நாலு எட்டு. சரிங்களா? ஏசி பாஸ் ஆகிருக்கு இதில். ஸோ அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் டேரெக்டாகவே டபுள் எயிட் அப்படின்றத ஆல் போர்டு வைக்க சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஏபிபிசிஏசியில் வச்சு ஸோ மாஸ் ஹிட் அது. சரிங்களா? மாசாக தட்டி தூக்கியிருக்கோம் அந்த நம்பரை. அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்தப்பறம் நான் போர்டில் எடுத்து கொடுத்த நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு பேட்டர்னில் எடுத்து கொடுத்துருந்தேன். எட்டு ரெண்டு ரெண்டு எட்டு பேட்டர்னில் தான் எடுத்தே கொடுத்துருந்தேன். ஏபிசி போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அதே மாதிரி தான் எடுத்து கொடுத்துருந்தேன். ஸோ அதுவும் வந்து ஃபுல் ரிசல்ட்டு மாசாக வந்திருக்கு.
சரி, நம்ம எய்ம் பண்ண நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நம்பர் வந்து நம்ம மிஷின் நம்பரில் வரல அப்படின்னாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். சப்போஸ் வந்துருச்சுன்னா மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நம்ம வரல அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதில் இங்கே பாருங்கன்னா ஸ்பெஷல் சி போர்டில் இருக்கும். ஸோ அதனால தான் இவ்வளோ வெற்றி நமக்கு. சரிங்களா? நமக்கு full and full full result win ஆனது காரணம் என்னென்னா நம்ம ஸ்பெஷல் சி போர்டில் ஜீரோ இருந்தது. இது வந்து மிஷின் நம்பரில் இறங்குனது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ மிஷின் நம்பரில் இறங்குனா அடுத்த ஆப்ஷனில் இருக்கிற நம்பர் வரதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். சரிங்களா? ஏன்னா பெண்டிங்லேருந்து அப்படி தான் தூக்கி அடிப்பாங்க. ஸோ அதே தான் நம்ம இங்கேயும் மேட்ச் பண்ணி சார்ட்லேயும் தான் நமக்கு நல்லா மேட்ச் ஆயிருக்கு. அந்த நாலு எட்டு ரெண்டு தான் நல்லா மேட்ச் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஷூராக எட்டாம் நம்பர் தான்ன்றது தெளிவாக தெரிஞ்சிருச்சு மிஷின் நம்பர் அடித்ததுக்கப்புறம். அது மட்டும் இல்லாமல் எட்டாம் நம்பர் ரெண்டு இறங்குது அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் நான் ஆல் போர்டில் எட்டு எட்டு கொடுத்துருந்தேன். எல்லாத்துலேயும் ஏபிசி போர்டு பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எல்லாமே எட்டு ரெண்டு எட்டு ரெண்டுன்னே வச்சுருந்தேன். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண அளவுக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லுது, நம்ம இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஒரு நம்பர் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? நம்ம ரெண்டாம் நம்பர் நம்ம இங்கே கொடுத்துருந்தோம். பட் ஆனால் நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு வந்ததுனால அதை எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? நாலாம் நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இங்கேயும் இங்கேயும் வந்ததுனால தான் அந்த ரெண்டு எட்டுக்கு நடுவில் நம்ம நாலு இங்கே மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் அவங்க வந்து ரெண்டாம் நம்பர் ரெண்டு ரெண்டு இருக்குது. ஆனால் ரெண்டாம் நம்பர் அவங்க ஒரு ரெண்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் நமக்கு வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் ரிசல்ட் போயிடுச்சு. மற்றபடி வந்து நம்ம வந்து ஒரு மாசான வின்னிங் தான். சரிங்களா? நம்ம ஆல் போர்ட்லேயும் பண்ணிட்டோம், ஏபிபிசிஎஸ்சிலையும் பண்ணிட்டோம், சிங்கிள் போர்ட்லேயும் கொடுத்துருக்கோம், நம்ம த்ரீ டிலையும் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து இன்றைக்கி எல்லா வகையிலையுமே நம்ம கொடுத்த guessing கொடுத்த எல்லா வகையிலையும் நம்ம வந்து மாசாக தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீ நான் திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதுக்காகவாவது நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றத வந்து தெரியப்படுத்துறத விட டெய்லி வின்னிங் கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு அங்கீகாரம் மாதிரி ஒரு ஒரு லைக் பட்டன் ஒன்று தட்டி விட்டு பாருங்கள். வீடியோவை எப்பயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி சொல்கிற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இங்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஃபைனலாக எடுத்து கொடுத்ததில் கூட எட்டு எட்டு இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு இப்படி தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஸோ ஃபுல் ரிசல்ட் வந்திருக்கு. பாக்ஸ் போட்டிருந்தா கண்டிப்பாக என்ன வின்னு வந்திருக்கும் எல்லாத்துக்கும். அது இல்லாமல் நான் இங்கே கொடுத்துட்டேன். மிஷின் நம்பர் வந்து டேரெக்டாக எட்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சப்பறம் டேரெக்டாக நான் இதை எடுத்து கொடுத்துட்டேன். நான் அது ரெண்டு எட்டுன்னு தெரிஞ்சனால தான் ரெண்டு எட்டு மட்டும் கொடுத்துருந்தேன். பார்த்தா தெரியும், நாலு செட்டு தான் கொடுத்துருந்தேன் நான். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஆல் போர்டில் ஒன்பது ரெண்டும் எட்டு எட்டும் தான் கொடுத்துருந்தேன் நான். ஒம்பது ரெண்டு ரெண்டு ஒம்பது எட்டு எட்டு கொடுத்துருந்தேன். ஸோ மாசாக வின் பண்ணியிருக்கு. ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்பவும் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஒன்ஸ் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை நிர்மல் உண்டா நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சிங்கிள் போர்ட் சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலு ரெண்டு ஏழு அஞ்சு ஜீரோன்னு வருது எட்டாம் நம்பருக்கு.
ஸோ அதே பேட்டர்னில் தான் எல்லா நம்பருமே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து எதுவுமே வந்து நம்ம ஜீரோ டு டென் அந்த மாதிரிலாம் மற்றவங்க சொல்கிற மாதிரி ஏற்கனவே நீங்கள் நினச்ச மாதிரிலாம் பண்ணுறது கிடையாது. போர்டில் என்ன வருது திரும்ப சொல்கிறது தான், சார்ட்டில் என்ன வருது, ஃபார்முலா என்ன வருது, அதான் எடுத்து மேட்ச் பண்ணுவோம். பி போர்டில் ஆறு நாலு ரெண்டு ஏழு எட்டு, சரிங்களா? ரெண்டு ஏழு இங்கேயும் மேட்சாக இருக்கும், ரெண்டு ஏழு நாலு இங்கேயும் மேட்சாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்பர் தான் இங்கேயும் வந்திருக்கும். ஸோ சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு அஞ்சு ஏழு மூணு ரெண்டு. ஸோ எல்லாமே ஒரே நம்பர் தான். ஸோ இதுலேருந்து நீங்கள் ஒரு ஆல் போர்டு ஒரு மூணு நம்பர் தட்டி தூக்குனாவே போதும். எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து நாளைக்கு ஒரு ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் இருக்குது. அதை இதான் நம்பரே அதுதான். அதில் தான் நாளைக்கு ஃபுல் ரிசல்ட் இருக்கும், சரிங்களா? அதை நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபைனலில் நாளைக்கு எட்டாம் நம்பருக்கு ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பர், சரிங்களா? அஞ்சாம் நம்பர் ஜீரோ, சப்போர்ட்டுக்கு ஒரு நாலாம் நம்பர் போகிறேன். ஏன்னா நம்ம நாலு ஏழு தான் அதிகம் இங்கே கொடுத்துருக்கு. எனக்கு போர்டு மேட்ச் ஆகிருக்கு. எனக்கு ரிசல்ட்டு வந்ததில் எனக்கெல்லாம் இந்த நம்பர் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வருது. ஏ போர்டில் எப்படி பார்த்தாலும் ஒரு ஜீரோ அஞ்சு மூணு பேட்டர்ன் தான் அதிகம் வருது. நாலு ஆறுன்னு தான் வந்துச்சு, சரிங்களா? ஸோ நம்ம இங்கே நாலாம் நம்பர் இங்கே இருக்குன்றதுனால எல்லாத்துலேயும் நாலாம் நம்பர் இருக்கிறதுனால ஒரு நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டால் நாளைக்கு நாலாம் நம்பர் டபுள்ஸ் வரலாம். எல்லா போர்ட்லையும் இருக்குது. அந்த ஒரு ரீசனுக்காக எடுத்திருக்கு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு எட்டு ஒன்று. சி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் அப்படியே எழுதிருப்போம், நாலு எட்டு அஞ்சு, ஒரு ஏழாம் நம்பர் தூக்கிட்டேன் நான், மூணு ரெண்டுன்னு போகிறேன். நாளைக்கு வந்து ஏன் இன்னும் இன்னொரு ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து எட்டாம் நம்பரும் டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க, ஏழாம் நம்பரும் டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. நம்ம இந்த ஏழுக்கு எட் ஏழுக்கு பவர் எடுத்தால் ரெண்டு தான் வரும், சரிங்களா? அதேமாதிரி எட்டுக்கு பவர் எடுத்தால் மூணு தான் வரும். அப்படின்றப்ப நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஒரு போர்டில் வரலாம், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அதனுடைய பவர் ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ஷோராக வரும், சரிங்களா? நான் ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் நான் மேட்ச் பண்ணியிருக்க ரிசல்ட்டை வச்சு நீங்கள் வந்து ஏழு எட்டு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இது ஒரு சின்ன ஐடியா தான், ஒரு சின்ன க்ளூ மாதிரி தான் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தலாம் நம்ம சி போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் அடித்து அடுத்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பர் மூணு ஜீரோ நாலு அஞ்சு ஏழு சப்போர்ட்டுக்கு போகிறேன். ஸோ மூணு நாலு ஜீரோ அஞ்சே பார்த்துக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு, அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு, மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ எட்டு ரெண்டுன்னு அப்படின்னு வந்திருக்கு. ஏழாம் நம்பருக்கு எட்டு ரெண்டுன்னு நம்ம போகிறோம், சரிங்களா? மூணாம் நம்பர் இந்த ஸ்பெஷல் சி போர்டு இதையும் மேட்ச் பண்ணால் போதும். பாருங்கள், மூணு இருக்குது, சரிங்களா? மூணாம் நம்பர் இருக்குது. ஜீரோக்கு ஜீரோக்கு பதிலாக தான் நம்ம விட்டுட்டோம். அஞ்சு நாலு இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு எட்டு அப்படியே வருது. ஸோ அப்போ வந்து ரெண்டு வருது. அப்போ வந்து இந்த கணக்கில் நீங்கள் ஒரு ஜீரோ வச்சுக்கலாம். திரும்ப எட்டு வரல, எனக்கு ரிப்பீட் வருது. எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் சி போர்டில் ரிப்பீட் வருது. பட் அதனால் நான் வந்து உங்களுக்கு நம்பர் குறைச்சி கொடுத்துருக்கேன், சரிங்களா? இது வந்து ரிப்பீட் வர நம்பர், சரி? ரிப்பீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் உனக்கு நிறையா வருது. அதை தான் நான் இங்கே மேலே சொன்னேன் உங்களுக்கு.
ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் சி போர்ட்லேயே வருது. ஸோ வந்து நம்ம அப்படியே ரிப்பீட் அவங்க ஜஸ்ட் அப்படியே பவர் எடுத்தாங்கன்னா இந்த நம்பருக்கு போயிடலாம் தான் நான் கீழே இருக்கிற நம்பருக்கு போயிருக்கேன். ஸோ அதை நீங்கள் உங்கள் உங்கள் கணக்கில் அந்த மாதிரி மேட்ச் ஆனிச்சுனாவோ இல்லை நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறமா அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஒரு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். நான் ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா எட்டு நான் திரும்ப ரிப்பீட் கொண்டு போகிறேன். சப்போஸ் அது ரிப்பீட் இல்லைன்னா அதை நீங்கள் ஜீரோவாக மாற்றிக்கோங்க. இதுக்கு தான் வீடியோ ஃபுல்லாக கேட்க சொல்கிறது, சரிங்களா? வீடியோ ஏன் ஃபுல்லாக கேட்க சொல்கிறோம் அப்படின்னா நான் எட்டு கொடுத்துருக்கேன். சப்போஸ் அது வந்து உங்கள் அதாவது அதை திரும்ப ரிப்பீட் வரல அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு அப்படின்னா நாளைக்கு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக வந்து ஜீரோக்கு போயிடலாம், சரிங்களா? சி போர்டில் நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரிப்பீட் இருக்குது, சரிங்களா? இதுக்கு ஆப்ஷனால தான் நான் ஜீரோ சொல்கிறேன். அந்த மிஷின் நம்பர் பார்த்துட்டு நான் முடிவு பண்ணிக்கலாம். இன்றைக்கி மிஷின் நம்பரும் ஜீரோ தான், சரிங்களா? இது ஆப்ஷனல் தான், நம்ம இங்கே எழுதுறது மட்டும் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இந்த நம்பர் தான் நான் கொடுத்ததுக்கு போகிறேன். நான் ஜீரோ மட்டும் எட்டுக்கு பதிலாக சொல்கிறேன். ஏன்னா திரும்பவும் நாளைக்கு எட்டாம் நம்பர் மிஷின் நம்பரில் அடிச்சுட்டு ஜீரோ திருப்பலாம். அதுதான் ஒரு சின்ன இது, சரிங்களா? அதை நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த பெண்டிங் இருக்கிறது ஒரு பெண்டிங் அடிச்சிட்டாங்க, சரிங்களா? எட்டாம் நம்பர் ஒரு பெண்டிங் இன்றைக்கி தான் அடித்தாங்க. இன்னொரு பெண்டிங்கும் அப்படி அடிப்பாங்கன்னா அடிக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் கேப் விடுவாங்க. ஆனால் நமக்கு நிறைய இடத்துல நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக நாலாம் நம்பர் ஒரு போர்டில் இருக்குது அப்படின்றதுனால நம்ம சி போர்டில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக வந்து ஒரு நாலாம் நம்பருக்கு நான் போகிறேன் நான், சரிங்களா? நாலு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மூணாம் நம்பருக்கு நல்ல ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டாம் நம்பருக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் கொடுக்குறேன், சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள், மூணு ஸ்டார் கொடுத்துருக்கேன். ஸோ இது பெண்டிங் நம்பர் மட்டும் இல்லை, நம்ம சார்ட்லேயும் நிறைய இடத்துல வருது. அது இல்லாமல் ஏழா ஏழாம் நம்பருடைய கட் நம்பர் நாலாம் நம்பருவாங்க. ரெண்டு ஏழுக்கு கண்டிப்பாக ஒரு நாலு இறங்கியே ஆகணும், சரிங்களா? இப்போ மூணு நம்பர் ஆயிடுச்சு. ஸோ நாலாவது நம்பர் நான் போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் போகிறேன் நான், சரிங்களா? அந்த எட்டு ஜீரோ ஆப்ஷனில் விட்டுருக்கேன். அதை நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். உங்களுக்கு அப்புறம் நான் போர்டு மேட்ச் பண்ணி கொடுக்குறேன், கடைசியாக ஃபைனல் பண்ணுறேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு சொன்னால் புரியல. ஸோ அதனால் கடைசியாக சொல்லிவிட்டு தனியாக எழுதி காமிச்சிட்றேன். பிசியில் அறுபத்தி நாலு ஜீரோ ஏழு, அந்த ஏழாம் நம்பர் ரிப்பீட்டர் சொன்னாலும் ஒன்று ஒன்று ஆறு மூணு, மூணாம் நம்பர் தான் அதிகம் மேட்ச் பண்ணியிருப்போம். எட்டு மூணு ஒன்று எட்டு மூணு ஏழு, ஏழு வச்சு ரெண்டு நம்பர் வந்திருக்கு. ஆறு ஆறு டபுள்ஸு எட்டு ஒன்று, சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம இப்போ ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஆல் போர்ட் கொடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு நாலு கொடுத்துருக்கேன். கே ஷோராக ரெண்டு நம்பருமே நாளைக்கு போர்டில் இருக்கும். நான் ஏற்கனவே மேலே சொன்ன மாதிரி மூணு நாலு அந்த ஏழு எட்டு அந்த பேட்டர்ன் தான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, சரிங்களா? அதில் வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் மட்டும் மிஸ் ஆகுது, சரிங்களா? இந்த பேட்டர்னில் தான் அது சேர்ந்து வரணும். ஒரே ரம்மி நம்பர் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அவங்க ரெண்டு நாளாக மூணு நாளாக அந்த மாதிரி பேட்டர்னில் மூணு ரெண்டு அந்த மாதிரி தான் அடிக்கணும். அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு. நிறையா இதில் மேட்ச் ஆயிருக்கு. guessing அந்த மாதிரி தான் உட்காந்துருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா பதிமூணு முப்பத்தி ஒன்று ஏற்கனவே சொன்ன மூணாம் நம்பர் தான் நாளைக்கு ஒரு டார்கெட் இறங்குது. நல்லா ஆல்போலி கொடுத்துருக்கோம். அது கூட ஒரு ஒன்றாம் நம்பர் மேட்ச் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கோம். அதேமாதிரி ஏழு ஆறு, நான் ஏழு எட்டு சொல்லியிருந்தேன். ஸோ ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு, இந்த அஞ்சு ரெண்டு பார்த்துக்கோங்க. நிறைய இடத்துல மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா எட்டுக்கு ஒரு அஞ்சு, அப்படியே ஒரு ரெண்டு அப்படியே கூட இறக்கலாம். ஏழுக்கு ரெண்டு எட்டு அப்படின்னா எட்டு ஜீரோ அஞ்சு பேட்டர்ன் விளாடுவாங்க. ஜீரோ வந்து இன்றைக்கி மிஷின் நம்பரில் அடிச்சிட்டாங்க.
எட்டாம் நம்பர் வந்து ரிசல்ட்டில் அடிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு ரெண்டாம் நம்பர் கூட மேப் ஆகலாம். ஸோ நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்று. ஸோ டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு டபுள்ஸ் வருதுங்க. மூணு மூணு நாலு நாலு ஒன்பது ஒன்பது. ஸோ இது எது அப்படின்றதுல எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் வந்திருக்கு. இருந்தாலும் நான் ஒரு மூணு மூணுக்கும் ஒரு நாலு நாலுக்கும் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒருவேளை இந்த நம்பர் இறங்கிருச்சு அப்படின்னா நம்ம இந்த நம்பருக்கு போயிடலாம். தொண்ணூத்தொம்பது முப்பத்தி ரெண்டு. எங்கன்னா சொன்ன முப்பத்தி ரெண்டு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ஒரு இருபத்தி மூணு ப்ளே பண்ணுங்கள். லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கு முன்னே உங்களுக்கு போர்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு எட்டாம் நம்பருக்கு ஏ போர்டில் ஏ போர்டில் எட்டுக்கு வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக போகக்கூடிய நம்பர் ஜீரோவும் மூணும் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதேமாதிரி பி போர்டு உங்களுக்கு மார்க் பண்ணிடுறேன். பி போர்டில் கொஞ்சம் நிறைய நம்பர்ஸ் வந்து நமக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஆறு நாலு, சரிங்களா? ஆறு நாலு அஞ்சு அஞ்சு இங்கே அஞ்சு இங்கே கொடுக்கலையா? ஆறு நாலு, சரிங்களா? ஆறு நாலு அதிகமாக வந்த நம்பர் வந்து ஆறு நாலு வருது. நாலு அடித்தா ஒரு அஞ்சாம் நம்பர் தான் வருது. ஸோ அஞ்சாம் நம்பர் நம்ம மிஸ் பண்ணிட்டேன் நான் இந்த இடத்துல. சரிங்களா? நான் மார்க் பண்ணிடுறேன். இந்த மூணு நம்பர் தான் சி போர்டு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் நாளைக்கு ஒரு ஜீரோ அந்த மாதிரி நிறையா இடத்துல மேட்ச் ஆகுது. அஞ்சு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நம்ம சொல்கிறத கேட்டுக்கோங்க. இங்கேருந்து எடுத்து நான் இங்கே எழுதினேன், அதில் வந்து ஒரு நம்பர் சப்போர்ட்டுக்கு போனேன், அதில் நான் ரெண்டு நம்பர் தான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ அதேமாதிரி இங்கே வந்து இந்த ரெண்டு நம்பர் நான் போகிறேன். மூணு நம்பருமே போங்க. அப்போ தான் வந்து நம்ம மேட்ச் பண்ணி த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சி போர்டுக்கு உண்டான நம்பர் நான் கொடுத்துட்டேன். ஸோ சி போர்டில் நாளைக்கு நான் போகிற ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் போகிறேன். சரி, நாலாம் நம்பர் போகிறேன். அடுத்து வந்து எனக்கு எட்டாம் நம்பர் தான் கணக்கு வருது. ரிப்பீட் வந்தால் நம்ம அதை பார்த்துக்கலாம். மிஷின் நம்பர் வச்சு இது பண்ணால் எட்டாம் நம்பர் அதிக இடத்துல வந்திருக்கு. எங்கே எடுத்தாலும் வெறும் எட்டாம் நம்பராக தான் வந்தது. ஸோ திரும்பவும் இத்தனை எட்டு அடிச்சிட்டா ஒரு எட்டு அடிக்கணும். பட் வருமானது எனக்கு சந்தேகத்தினால அதை விட்டுட்டேன். அடுத்த ஆப்ஷனை வந்து நான் மூணாம் நம்பருக்கு போகிறேன். அடுத்த ஆப்ஷன் வந்து நான் ரெண்டாம் நம்பர், அதுக்கப்புறம் மூணாம் நம்பர், அப்புறம் நான் இதுக்கு போகிறேன். இந்த எட்டு ஜீரோ வந்து நம்ம மிஷின் நம்பர் பார்த்துட்டு பண்ணிக்கலாம். ஸோ ரிப்பீட் அப்படின்னா அந்த இடத்துல நான் போட்டு உங்களுக்கு அனுப்பி விட்றேன். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம த்ரீ டி பார்த்தா இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? Three digit A B C three D பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். ஒன்று ஒன்று மூணு. சரிங்களா? நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு டபுள்ஸ் மாதிரி தெரியுது. ஸோ அது ஒன்றாம் நம்பராக மூணு ஒன்பது நாலு அந்த பேட்டர்ன் சொல்லியிருந்தேன். ஸோ அதை கூட மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம். சரிங்களா? அதுக்கான அதுக்குண்டான ஒரு நம்பர் இங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். நூற்றி பதிமூணு மூணு மூணு ட்ரிபிள் த்ரீ. சரிங்களா? ட்ரிபிள் த்ரீ எயிட் த்ரீ அந்த மாதிரி வருது. எண்பத்தி மூணு இப்போ தான் அடித்தாங்க பார்த்துக்கோங்க. இந்த நம்பர் மட்டும் மாறலாம். ஜீரோவோ அஞ்சோ இந்த இடத்துல வரலாம். சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன். ஜி அஞ்சு மூணு மூணு இல்லை இந்த மாதிரி வரலாம். ஸோ நம்ம த்ரீ டி மிஸ் பண்ணக்கூடாதுங்க சொல்லிடலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நமக்கு இங்கே ஒன்றாம் நம்பரும் டபுள்ஸ் வருது, ஒன்பது நாலு டபுள்ஸ் வருதுன்னா ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினாலு வருது. சரிங்களா? தொள்ளாயிரத்தி பதினாலு ஒரு நூற்றி நாற்பத்தி ஒம்பதுன்னு ஒரு ரெண்டு நம்பர் வந்துச்சு. ஸோ அதை எடுத்து கொடுத்துருக்கேன். எழுநூற்றி ஐம்பத்தாறு வந்திருக்கு. சரிங்களா? எழுநூற்றி ஐம்பத்தாறுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு.
ஸோ இதில் வந்து நீங்கள் ஏழு அஞ்சு கூட ஒரு பேட்டர்ன் போகலாம். ஸோ நான் ஏழு ஆறு போயிருக்கேன். அதேமாதிரி ஏழு நாலு நாலு பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதேமாதிரி ஐம்பத்தி ரெண்டு நான் அங்கேயே சொல்லியிருந்தேன், ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ ஒன்பது வச்சு ரெண்டு நம்பர் நான் இங்கே கொடுத்துட்டேன், நானூற்றி தொண்ணூத்தொம்பது. அதேமாதிரி மூணு ரெண்டு ரெண்டு பார்த்துக்கோங்க. ரெண்டாம் நம்பர் நாளைக்கு மூணு ரெண்டு தான் இறங்குற மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? இந்த பேர் தான் நிறைய ஆப்ஷனுக்கு கணக்கில் வருது. ஸோ அதுக்காக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ நான் நல்ல ஒரு guessing அமைஞ்சிருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு த்ரீ தட்டி தூக்கும். ஏன்னா எல்லா நம்பர்லேயும் ஒரே நம்பர் வந்ததுனால, ஒரே மாதிரி இருக்க நம்பர் வந்ததுனால நம்ம கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். எல்லோரும் வின்னிங் வாங்கினா தான் அது நமக்கு ஒரு இது, நமக்கு ஒரு சந்தோஷம் அது. சரிங்களா? நான் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து உங்களுக்காக வந்து நம்ம டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது வந்து இன்னும் நிறைய பேத்துக்கு யூஸ் ஆகணும்னா நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடணும். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அதை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். கண்டிப்பாக ஒரு த்ரீ டி வின் இருக்குது.